அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண் பிரசாத் நடராஜன் பேசுகிறேன். ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சில நேரங்களில் வந்து புத்தகங்கள் பரிந்துரை செய்வேன் நான். அதுக்கப்புறம் அது அப்படியே நின்றுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கை தான் உங்களுக்கு வந்து பரிந்துரை செய்ய போகிறேன். இந்த புக்கை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த புக்கு வந்து எனக்கு ஒருத்தர் வந்து கிஃப்டாக கொடுத்தாரு. அவர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காஞ்சிபுரத்துலேருந்து ஜெயபிரகாஷ் அப்படிங்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். ஸோ அவர் வந்து என்னுடைய இல்லத்துக்கு என்னை பார்க்க ஒரு காரணமாக வந்தார். அப்போது ரெண்டு பேரும் சந்தித்த போது அவர் எனக்கு வந்து ஒரு அன்பளிப்பாக இந்த புத்தகத்தை கொடுத்தார். ஸோ எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய இலக்கற்ற பயணி அப்படின்னு சொல்லிட்டு இந்த நூலை எனக்கு பரிசாக கொடுத்தாரு. சரி, நேரம் கிடைக்கும்போது படித்து பாருங்கள். இந்த எழுத்தாளருடைய, அதாவது எஸ் ராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுடைய புத்தகங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் உங்களுக்கும் நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஸோ நான் வந்து இதில் இருக்கிற முதல் சாப்டர் மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மற்ற சாப்டர்லாம் <laughs> சொல்லக்கூடாது, சொன்னால் அது காப்பிரைட் இஷ்யூ எல்லாமே வரும். வேணால் இந்த புக்கோட அமேசான் லிங்க் கிடச்சதுன்னா நான் இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுறேன். உங்களுக்கும் இந்த புக்கை வேணும்னா வாங்கி படிச்சுக்கலாம். சரி, அப்படி இந்த புக்கில் என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வந்து முதல் சாப்டர் இப்போது படிச்சிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாலை கற்றுத்தருகிறது அப்படிங்கிறது தான் இந்த முதல் கதையுடைய, இல்லைன்னா முதல் தலைப்பு இவர் எழுதுனதில். ஸோ இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, டெல்லி சுல்தான் பக்ரியார் அப்படிங்கிற அந்த டெல்லி சுல்தான் வந்து நலந்தானா பல்கலைக்கழகம் இருந்தது இல்லையா, அதை வந்து எரிச்சார். அவர் எரிச்சதுக்கப்புறம் அது வந்து ஒரு 13ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் அவர் எரிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதில் எரிந்த அரிசிகள், எஞ்சிய அரிசிகளை வந்து நலந்தானா அந்த மியூசியமில் வச்சுருக்கிறாங்க. இவர் போய் அதை பார்க்குறாரு. அதை பார்த்த உடனேயே தருணத்தை வந்து அவர்னால் வந்து விவரிக்கவே முடியாத அளவுக்கு அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஸோ அந்த ஒரு வரலாற்று தகவலை சொல்லி அதுக்கப்புறம் நம்ம அப்படியே நம்மளை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பயணம், சரிங்களா? முழுக்க முழுக்க இந்த புத்தகம் ஃபுல்லாக பயணங்களை பற்றி தான் பேசுது, பயணிகளை பற்றி பேசுது, உங்களை பற்றி பேசுது, என்னை பற்றி பேசுது, அவரை பற்றியும் பேசுது. ஸோ இப்படி தான் இருக்குது. இதில் வந்து இந்த பயணங்கள் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது வந்து முதல் அத்தியாயத்திலே அவர் எடுத்து சொல்கிறார். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், ஒரு பயணம் என்பது இரண்டாக பிரிக்கிறார். ஒன்று வந்து என்னன்னா, பயணம் போய் அப்படியே எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து கண்டறியணும் அப்படிங்கிறார். ஒவ்வொரு பயணமும் செய்யும் பொழுது உங்களுடைய அச்சம் குறையும் அப்படிங்கிறார். உதாரணத்திற்கு இது வந்து நானே செல்ஃபாக ரியலைஸ் பண்ணியிருக்கேன். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு போனால் என்ன பண்ணுறது, ஒருவேளை இப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்படி அங்கே போய் இங்கே போகணுமா, இங்கே அப்படியெல்லாம் நிறையா குழப்பங்கள் போய் கொண்டிருக்கும். ஆனால் ஒரு தடவை அந்த இடத்துக்கு போயிட்டீங்க அப்படின்னா அடுத்த தடவை அந்த இடத்துக்கு போகும்போது எந்த ஒரு பயமும் இருக்காது, எந்த ஒரு இதுவுமே இருக்காது இல்லையா? ஸோ இது வந்து ஒரு இயல்பாக ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற ஒரு விடயம் தான். ஸோ அப்படி அவர் வந்து எடுத்து சொல்லும் போதே பயணத்தை நீங்கள் மேற்கொண்டால் உங்களுடைய பயங்கள், சரிங்களா, அச்சங்கள் குறையும் அப்படிங்கிறார். ஸோ இது வந்து நம்ம ரியல் லைஃப்பில் வந்து நம்ம ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். ஸோ அப்படியே மறுபடியும் உள்ளுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ அந்த பயணத்தில் ரெண்டு வகைப்படும் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அவர் வந்து எது பயணம் அப்படிங்கிறாருன்னா இதுதான் பயணம். கோ எக்ஸ்ப்ளோர், ஃபைண்ட் சம்திங், ஏதோ ஒன்று பாருங்கள், அது சொல்லித்தர்ற விஷயத்தை வாங்கி கொள்ளுங்கள், அப்சர்வ் பண்ணுங்க, ஒரு இடத்துக்கு போய் அங்கே இருக்கிற விஷயங்களை பாருங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறார். இன்னொரு வகையான பயணங்கள்னா என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே, ஒரு 4-5 ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்தாச்சு, பேக்கில் எல்லா திங்ஸும் போட்டாச்சு, சாப்பாடு எடுத்தாச்சு, கார் எடுத்தாச்சு, ஒரு சாங்கை போட்டுட்டு குத்தாட்டம் போட்டுட்டு அப்படியே லாங் டிரைவ் போய் ஒரு இடத்துல உட்காந்து மறுபடியும் அங்கே போயிட்டு 4-5 ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படி இப்படின்னு ஆட்டம் போட்டு குதிச்சுட்டு மறுபடியும் நைட் கேம்பில் ஃபயர்லாம் போட்டு எரித்து அங்கே ஒரு டான்ஸாக போட்டுட்டு மறுபடியும் அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு மேலே எந்திரிச்சு அப்படியே காரை ஓட்டிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்து அபாடா அப்படின்னு உட்கார்றது பேர் பயணம் கிடையாது அப்படிங்கிறார். அது வந்து பொழுதுபோக்குக்காக நீங்கள் செய்கின்ற ஒரு விடயம், ஒரு செயல், அவ்வளோதான். அது வந்து பயணம் கிடையாது அப்படிங்கிறார். ஸோ எப்படி நீங்கள் சினிமாவுக்கு போய் ஒரு உங்களுடைய நேரத்தை பொழுதுபோக்குறீங்களோ அதே மாதிரி தான் இது ஒரு பொழுதுபோக்கு, ஆனால் பயணம் கிடையாது அப்படிங்கிறார். ஸோ பயணம்னா என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, உதாரணத்திற்கு பயணம் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய உடலை நீங்கள் அதிகமாக கவனித்துக் கொள்வீர்கள் அப்படிங்கிறார். உதாரணத்திற்கு எங்காவது நீங்கள் பயணம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் மட்டும் சரியில்லாமல் போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் தோணும். ஏன்டா இங்கே வந்தோன்னு தோணும், ஐயோ இனிமேல் நான் இந்த தப்பெல்லாம் நான் பண்ண மாட்டேன்னு தோணும், இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு தோணும். ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த உடல் மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா ஏகப்பட்ட விஷயங்கள் தோணும். அது மாதிரி நீங்கள் வந்து வீட்டில் இல்லாமல் எங்கோ ஒரு இடத்துக்கு போய் அந்த இடத்துல உடம்பு சரியாமல் போச்சுன்னா ரொம்ப ரொம்ப கடினம். ஸோ ஹிஸ்டாரிக்கல் ட்ரிப்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து எனக்கும் வந்து உடம்பு முடியாமல் எல்லாம் போயிருக்கு. ஸோ அதனால் வந்து எனக்கு அந்த பெயின் தெரியும், உங்களுக்கும் வந்து இந்த பெயினையெல்லாம் நீங்களும் ஃபீல் பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உடலை நாம் பார்த்துக்கொள்வது, உணவு கொள்வதில் அளவாக உணவு கொள், ஏன்னா இன்னும் ட்ராவல் இருக்குது, அதனால் வந்து நம்ம வயிறு கெட்டு போகக்கூடாது, காய்ச்சல் வந்துடக்கூடாது, தண்ணியை மாற்றி மாற்றி கொடுத்துட்ருக்கோம், சளி பிடிச்சிடக்கூடாது, இந்த மாதிரி நிறைய கான்ஷியஸ் நம்மளோட மைண்ட்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். ஓடிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும்னா you will be stick to it இல்லையா? ரொம்ப கவனமாக இருப்பீங்க உங்களுடைய உடல் நலத்தின் மீது. அடுத்தது உங்களுடைய பயணம் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசிப்ளின் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அப்படியே அந்த பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அதிகமாக ரயில் பயணங்கள் நிறையா பேர் பண்ணுவாங்க. அவரே சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, இதுவரை அவர் உண்டதுலேயே வந்து ரொம்ப சுமாரான உணவு எங்கே கிடைக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ரயில்வேல தான் கிடைக்கும். ஆனால் நீங்கள் பயணத்தை உங்களுடைய ரயில் பயணத்தில் தான் தொடங்குறீங்க. ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரெயின் நீங்கள் எங்கேயாவது எடுத்தாகணும். ஆனால் சாப்பாடு அங்கே வந்து உங்களுக்கு சரியான சாப்பாடாக கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. உடலை பார்த்துக்கணும், பயணமும் செய்யணும், சரியான உணவையும் எடுத்துக்கொள்ள வேண்டும், ரயில் பயணத்திலும் செல்ல வேண்டும். ஸோ இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான ஒரு எல்லா பக்கம் நெருக்கடி கொடுப்பாங்களா, அந்த மாதிரி தான் ஒரு பயணம் இருக்கும் அப்படிங்கிறார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு, சரிங்களா? உங்களுடைய பயணத்தை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அதுவும் வந்து இவர் போன இடங்களை பற்றியெல்லாம் அப்படியே ஒவ்வொரு லைனாக குறிப்பிடுறாருங்க. ஒரு ரெண்டு ரெண்டு லைனாக நம்மளுக்கு வந்து குறிப்பிடுறாரு. அதை படிக்கும் போதெல்லாம் நம்மளுக்கு அப்படியே ஆசையாக இருக்குது, ஐயோ அங்கே போகணும்ல, ஐயோ இங்கே போகணும்ல அப்படின்னு வந்து அவர் குறிப்பிடும் அந்த அழகுலேயே வந்து நம்மளுக்கு அந்த இடத்துக்கெல்லாம் போகணும் அப்படின்னு தோணுது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், கங்கை நதிக்கரையோரமாக இருக்கும் அந்த பகுதியில் நீங்கள் போய் பாருங்கள், எந்த ஞானியும் தேவையில்லை, நீங்களே வந்து மாறிவிடுவீர்கள் அப்படிங்கிறாரு. இன்னொன்று, பிரம்மபுத்திரா நதியில் வந்து படகு பயணம் செய்து பாருங்கள், ஆற்றங்கரையோரமாக எத்தனை நாகரீகங்கள் உயிர்ப்புடன் இருக்கிறது அப்படிம்பாரு. அதாவது நம்மெல்லாம் வந்து ஹிஸ்ட்ரி புக்கில் படிச்சிருப்போம், ஆற்றங்கரையோரம் தான் நாகரீகம் வளர்ந்தது அப்படின்னு. ஆனால் இன்றும் அதை காண வேண்டும் என்றால் நீங்கள் பிரம்மபுத்திராவின் நதியில் படகில் சென்று பாருங்கள்ங்கிறார். அஜந்தா ஓவியங்கள் வந்து எவ்வளவு அழகாக 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அதை வந்து ஒரு இருட்டு குகைக்குள்ளே எப்படி அதை வந்து நம்மளுக்கு காட்டுறாங்க. அதாவது ஒரு இருள் நிறைந்த ஒரு குகைக்குள் வண்ணங்கள் நிறைந்த ஓவியங்கள் அப்படிங்கிறார். இந்தியாவிலேயே அதிகமாக மழை பெய்கிற இடம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிரபுஞ்சி அப்படின்னு சொல்லி நம்ம எழுதியிருப்போம். அந்த இடத்துக்கு என்னைக்காவது போய் மழையில் நனைஞ்சிருக்கணும்னு யோசிச்சிருக்கீங்களா? எனக்கு அதை படிக்கும்போது அட ஆமாம் இல்லை, ஏன்னா இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக இருக்குது, ஆனால் அந்த இடத்துக்கு நம்ம இன்னும் நம்ம போகலையே அப்படின்னு ஒரு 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 கேள்வியை நம்மளுக்கு கொண்டு வருது. அப்படி எண்ணற்ற விடயங்கள் கழுகுமலையை பற்றி சொல்கிறாரு, அங்கே இருக்கும் சிற்பங்களை பற்றி சொல்கிறாரு. கோனார்க் அந்த டெம்பிள், அந்த கிளாக் டெம்பிள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அங்கே போய் அவை சொல்லுகின்ற அழகுகள் அதையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா? ஒரு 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 பயணியாக சென்று ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு கலாச்சாரமும் ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு சமுதாயமும் இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்களா? அவங்ககிட்ட பேசியிருக்கீங்களா? அவங்களோட நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்வியலை நீங்கள் அப்படியே கொண்டு போயிருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்குறாரு. இந்த நிறைய கேள்விகள் வந்து நிறைய பயணங்களை செய்யணுமோ அப்படின்னு ஒரு தூண்டுதலையும் கொண்டு வருது. ஸோ ஒரு அதிர்ஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சேனல்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய நம்ம வரலாற்று பயணங்கள் பண்ணுறோம். ஸோ வரலாற்று பயணங்களையும், ஏன்னா நம்ம இதுவரைக்கும் 57 வரலாற்று பயணங்கள் பண்ணிட்டோம். வரலாற்று பயணங்களோடு சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ஒரு நேச்சர், ஒரு வாழ்வியலை உணரக்கூடிய ஒரு ட்ரிப்பும் பண்ணலாமே அப்படின்னு தோணுது. ஸோ அதற்கான முயற்சிகளையும் நான் விரைவில் எடுப்பேன். பயணங்கள் முடிவதில்லை, இலக்கற்ற பயணி அப்படிங்கிற இந்த நூல் உடைய முதல் அத்தியாயமே எப்படி இருந்தது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நான் சொன்னேன். இன்னும் நிறைய அத்தியாயங்கள் இருக்குது, அதெல்லாம் நான் படிக்க போகிறேன். கண்டிப்பாக ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த புக்கை எனக்கு அன்பளிப்பாக கொடுத்த ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஸோ இந்த புக்குடைய லிங்க் ஒருவேளை அமேசான் லிங்க் எனக்கு கிடைச்சதுன்னா நான் கமெண்ட் செக்ஷனில் பிங் பண்ணுறேன். இல்லைன்னா அருகாமையில் இருக்கும் புத்தக கடைகளுக்கு போய் இந்த புத்தகத்தை வாங்குங்க. வேறு ஏதாவது புத்தகம் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னா எனக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். அதை பற்றி நம்ம வந்து பேசுவோம். நன்றி, வணக்கம்.